அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜேகே பாரம்பரியாவில் உடலுக்கும் நரம்புகளுக்கும் இயற்கையான எதிர்பார்த்தலுக்கும் ஒரு எனர்ஜி தர்ற மமத வீரியா என்ற ஒரு எனர்ஜி ஜாம், ஆயுர்வேதிக் ஜாம் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். இது ஆணுக்கும் நல்லது பெண்ணுக்கும் நல்லதுன்றத சொல்லியிருந்தோம். இது தாம்பத்திய வாழ்க்கைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியதுன்னு சொன்ன உடனே ஏகப்பட்ட கேள்விகள், சார் வயாகரா சாப்பிட்றதுக்கு பதிலா இதை சாப்பிடலாமா? நிச்சயமா வயாகராங்கிறது வேற, இதுங்கிறது வேற. அது வந்து தற்காலிகமா ஒரு உறுப்புகள்ல விரைப்புத்தன்மையை தூண்டுவதற்காக உள்ள ஒரு மாத்திரை. அது அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. அந்த அந்த வேஸ் அந்த இரத்த குழாய்கள்ல அந்த டைலட்டேஷனை இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலமாக அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து டெம்பரரியா புஷ் பண்ற ஒரு கெமிக்கல்ஸ். இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்தினா என்ன ஆகும்? நமக்கே தெரியாம ரொம்ப டயர்ட்னஸ் ஆகிட்டு இருக்கும், உடம்பு சோர்வாகும், மனச்சோர்வுகள் ஏற்படும், ஃபேட்டிக் ஏற்படும், நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இதில் ஏற்படுது. அது மட்டும் இல்லை, ஹார்ட் பேஷண்ட்லாம் பயன்படுத்தக்கூடாது அந்த மாதிரியான மாத்திரை, சில்டினஃபில் சேர்ந்த அந்த மாத்திரைகளை. ஆனா நம்ம மமத வீரியா பொறுத்த வரைக்கும் இயற்கையானது. அப்போ உடலுக்கு ஆரோக்கியம் தருகின்ற வகையில, ஒட்டு மொத்த உடல் உறுப்புகளை பலப்படுத்துகின்ற வகையில அது வந்து தயார் செய்யப்பட்டுள்ளது. அப்ப இயற்கையான மூலிகைகள் அஸ்வகந்தா இருக்குது, இந்த மரத்தினுடைய பிசின் சேர்க்கப்பட்டிருக்கு, இதுல வந்து முசலி நிலப்பனை கிழங்கு இதுல சேர்க்கப்பட்டிருக்கு, முளைகட்டிய அந்த சேர்மானங்கள் இதுல சேர்க்கப்பட்டிருக்கும் பொழுது முழுமையான ஒரு எனர்ஜி பேக். அதாவது சிம்பிளா சொல்ல போனா ஒரு கிரிக்கெட்ல ஆடுறவனுக்கு பேட் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்து பிரயோஜனம் இல்லை, அந்த நபர் அந்த பிளேயர் எப்படி இருக்கணும், நல்லா ஸ்டாமினாவோட இருக்கணுமா வேண்டாமா? அந்த ஸ்டாமினாவை தர்றது தான் நம்மளுடைய மமத வீரியா. அப்போ வந்து இயற்கையாக தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து வயாகராங்கிற தற்காலிகமாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு ஒரு செயற்கையான ஒரு தூண்டலை ஏற்படுத்துகின்ற வகை உள்ள ஒரு டேப்லெட்டு தொடர்ந்து எடுத்தனா அது நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணும். இதய பிரச்சனை இருக்கிறவங்க, மற்ற வியாதிகள், ப்ரெஷருக்காக மாத்திரை சாப்பிட்ற நபர்கள் அதை எடுத்தாச்சுன்னா நிறைய சைடு எஃபெக்ட் உண்டு பண்ணுது. நம்ம மமத வீரியா அனைவரும் பயன்படுத்தலாம், தொடர்ந்து பயன்படுத்தலாம், தினமும் பயன்படுத்தலாம். அப்ப அன்றாடம் செய்கின்ற தொழில்கள்லேயே சுறுசுறுப்பாக ஈடுபட முடியும். மனசிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா நம்ம செக்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து not only ஒரு பெனட்ரேஷன் சம்பந்தப்பட்டது இல்லை, நம்மளுடைய மைண்டு வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்குது, எவ்வளவு காமா இருந்துட்டு இருக்கிறோம், எவ்வளவுத்துக்கு நமக்கு வந்து அந்த பித்தம்ங்கிறது வந்து தணிக்கப்பட்டிருக்கு, மனசு அமைதியா இருக்குது, அது இதை பொறுத்து தான் அந்த ஹார்மோன்களுடைய உற்பத்தி தூண்டப்படும். அப்போ இயற்கையான வகையில மனசுக்கு ஒரு அமைதியையும் ஒரு ஆரோக்கியத்தையும் ஸ்டாமினாவையும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான லைஃபையும் கொடுத்து டெஸ்டோஸ்டரான் போன்ற ஹார்மோன்களை தூண்டுகின்ற வகையில் இது இருக்கிறதுனால இது வந்து அனைவரும் பயன்படுத்த தகுந்தது. சார் இது ஒரு இதை பயன்படுத்த சாப்பிட்டாச்சுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை டைம் நான் வந்து உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம்? இது வந்து பொதுவாகவே ஒரு ஹெல்த்தியான பெர்சன்னாலே அதிகபட்சமே ஒரு நாளைக்கு ஒரு டைம்க்கே போதுமானது. ஸோ மற்ற ஒரு சில நபர்கள் எக்ஸப்ஷனல் கேஸ் அதை விட்டுருங்க. இப்போ ஆனால் பெரும்பாலும் ஒரு நாளைக்கு ஒரு டைம். அதே இதே இது கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் ஒர்க் அதிகமாக லோடு அதிகமாக இருந்துட்டு இருக்கும்போது வாரத்திற்கு மூன்று நாட்கள்னு ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதே இது ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வயதுக்குட்பட்ட நபர்களாக இருந்தாங்கன்னா மாதத்திற்கு ஒரு நான்கு ஐந்து முறைங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுதான் ஆரோக்கியமானது. மற்றபடி நம்ம வந்து எத்தனை டைம் ஒரு நாளைக்கு அஞ்சு டைமா ஆறு டைமான்றதை விட ஒரு டைம் அந்த தாம்பத்தியம் மேட்டிங் இருந்தாலும் அது எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில்மெண்டா இருந்துட்டு இருக்கு, அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு விந்துக்களை இன உறுப்புகள்ல பாய்ச்சுறது மட்டும் தாம்பத்தியம் அல்ல, அதனோடு சேர்ந்த மற்ற உடல் ரீதியான அந்த பேச்சுகள், அந்த அந்த எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவின்னு சொல்ற மாதிரியான ஊடல் கூடல், அந்த ஒரு ஒரு மீட்டிங்கே முழு ஃபுல்ஃபில்மெண்டா இருக்கிறது தாங்கிறதான் அவசியமானது. அப்போ இந்த குவான்டிட்டி நம்பரிங் இது இது இதுல வந்து இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, அந்த குவாலிட்டி தான் இதுல வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அந்த குவாலிட்டியை தரவல்லது நமது ஜேகே பாரம்பரியாவினுடைய மமத வீரியா. இது வந்து எவ்விதமான பக்க விளைவுகளும் அற்றது. இதை பயன்படுத்தினா ரிசல்ட் எப்படி சார் தெரியும்? இதை பயன்படுத்திட்டு இருக்கும்போது ஓரிரு வாரங்கள்லயே ஒரு அன்றாடம் செய்கின்ற செயல்களை உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் உற்சாகமாக செய்ய முடியும். அதே நேரத்தில் உங்களுடைய உறக்கம், இயற்கையான உறக்கம் கொஞ்சம் ஆழ்ந்த உறக்கமாக இருந்துட்டு இருக்கும். காலை எந்திக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எந்திக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய மைண்ட்ல அந்த ஸ்டாமினாங்கிறது இம்ப்ரூவ் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதனோடு சேர்ந்து அந்த மனமும் அந்த கலவிங்கிற ஒரு விஷயத்துல நம்மளுடைய பார்ட்னர் கூட ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்க இருக்கக்கூடிய வகையில அந்த எண்ணங்கள் வந்து மிகச்சிறந்த வகையில அந்த காதல் உணர்வுகள் வந்து இயல்பாக வரும் பொழுது அதற்கு தகுந்த வகையில் அந்த தாம்பத்தியத்தை நீட்டிக்கக்கூடிய, சில நேரங்களில் விந்து உடனடியாக வெளிப்படும், அதை தவிர்க்கக்கூடிய அந்த அதற்குரிய நேரத்திற்கு அந்த விந்து கட்டித்தன்மையோடு இருக்கக்கூடிய ஆற்றலை தரவல்லது நமது மமத வீரியா லேகியம். இது வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா? டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து ஆனா அவர்கள் இட்லி தோசை போன்ற ரீஃபைண்டு செய்யப்பட்ட அந்த மாவு பொருட்களை குறைச்சிக்கணும், உடற்பயிற்சிகள் பண்ணணும், துவர்ப்பு பொருட்களை எடுத்துக்கணும். அதனோடு சேர்த்து நம்ம ஹெச்பிஏ செக் பண்ணுங்க. நம்ம மமத வீரியாவை டெய்லி நைட் நைட்டு நல்லா ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் நன்றாக சுவைத்து நம்ம சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு அந்த சர்க்கரை வியாதியினால் ஏற்பட்ட அந்த நரம்பு பலகீனமும் மாற்றப்படும். ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கு யூஸ் பண்ணலாமா? ஆண் பெண் இருபாலரும் யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படி சார் ரெண்டு பேரும் யூஸ் பண்ண முடியும் என்ற கேள்வி பொறுத்த வரைக்கும் இது வந்து நாம் உண்ணுகின்ற ஒற்றை ஒற்றை ஒரே உணவு நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். அவரவர்கள் உடலை பொறுத்து அதற்கு தேவையான ஆற்றல் உற்பத்தி செய்யப்படுது. அதே மாதிரி தான் எண்ணற்ற மூலிகைகளினுடைய ஒரு சேர்மானமாக நமது மமத வீரியா இருக்கிறதுனால இது ஆண் பெண் இருபாலரும் எடுக்கும் பொழுது அவரவர்கள் இன உறுப்புகள் அதற்கான மாற்றத்தை தரவல்லது. அப்போ இன்ஃபர்டிலிட்டிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்றாங்க? விந்துக்களின் எண்ணிக்கையை தூண்டுறது, விந்துக்கள் மோட்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்றது, அதனோடு சேர்த்து அந்த ஹார்மோன்களை பேலன்ஸ் பண்றது. அப்போ இதை இயல்பாகவே நமது மமத வீரியா கொடுக்கறதுனால மிகச்சிறந்த வகையில ஆணும் பெண்ணும் பயன்படுத்துவதற்கு தகுந்தது. இதனோடு சேர்த்து ஒரு இன்ஃபர்டிலிட்டிக்காக தான் நம்ம பிளான் பண்றோன்ற பட்சத்தில் நம்ம ஜேகே பாரம்பரியாவில் இதனோடு சேர்ந்த எண்ணற்ற பேக்கள் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த மமத வீரியாங்கிறது அத்தனைக்கும் ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனி போன்று மிகச்சிறந்த வகையில் ரிசல்ட் தர வல்லதுன்றதுனால தாராளமாக பயன்படுத்துவோம். மேற்கொண்டு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் அதற்கான பதில்கள் அறிவிக்கப்படும். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.